வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னராகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். சேலரி வந்து பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஊக்கத்தொகைங்க. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கீழே சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். உடனே என்னை அழைக்கவும். நான் வந்து இந்த நாங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு பேரில் முடித்து தரோம். ஏ டு செட்டு இது சாவி வாங்கி தரது வரைக்கும் எங்களுடைய சர்வீஸ் இருக்கும். ரோடு விட்டு சிமெண்ட் ரோடு, தனி வீடுங்க. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. குடியிருப்பு சொத்து, நுங்கம்பாக்கம், சென்னை. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு சதுரடி. நில அளவு வந்து வடக்கு தெற்கு ஐம்பத்தெட்டு சதுரடி, கிழக்கு மேற்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதுரடி. கட்டப்பட்ட பகுதி ஆக்சுவல்ஸ் அது என்னவோ. தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம் இருக்குது. மேற்கு பார்த்த வாசல், இருபத்தி நாலு அடி சாலை, இருபத்தஞ்சி வருட கட்டிடம், சாவி பேங்கில் இருக்குது. ஏல விலை வந்து ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒன்பது. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. குடியிருப்பு சொத்துங்க. நுங்கம்பாக்கம், சென்னை. நிலப்பரப்பு ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு சதுரடி. நில அளவு வந்து வடக்கு தெற்கு வந்து ஐம்பத்தெட்டு சதுரடி, கிழக்கு மேற்கு வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதுரடி. கட்ட கட்டப்பட்ட பகுதி தளத்தின்படி தரைத்தளம் ப்ளஸ் ஒரு தளம், மேற்கு பார்த்த வாசல், இருபத்தி நாலு அடி சாலை, இருபத்தஞ்சி வருட கட்டிடம், சாவி வங்கியில் உள்ளது. ஏல விலை ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒன்பது, ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போது. சொத்தை ஆய்வு ஆய்வு ப சொத்தை பார்வையிட நாள் பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நேரம் காலையிலேருந்து ப பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். ஏழு தேதி பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும். திருப்பி சொல்கிறேன், இன்ஸ்பெக்ஷன் டேட் வந்து பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். ஏழு தேதி பதினெட்டு மார்ச் காலை பதினொன்றுலேருந்து ஒரு மணி வரைக்கும். உங்களுக்கான ஒப்பந்தத்தை நாங்கள் முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்து பையப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. அதாவது நீங்கள் வீடியோ வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமான எந்த டவுட் வந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோவின் இந்த காணொலியின் மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் நினைத்தால் நீங்கள் ஷேர் பண்ணணும். லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தருவீர்கள். அதிலிருந்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை